திமுக கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் கைது செய்யப்பட்டதை கண்டித்து மறியலில் ஈடுபட்ட சாய்பாபா காலனி பகுதி பொறுப்பாளர் கே எம் ரவி, மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் கிருஷ்ணராஜ் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கைது. திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் கைது செய்யப்பட்டதை கண்டித்து கோவை சாய்பாபா காலனி பஸ் நிலையம் அருகே சாய்பாபா காலனி பகுதி கழக பொறுப்பாளர் கே எம் ரவி தலைமையில் திமுகவினர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து மறியலில் ஈடுபட்ட தலைமை கே எம் ரவி பொறுப்பாளர் சாய்பாபா காலனி பகுதி கழகம் உடன் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் கிருஷ்ணராஜ், வட்டக்கழக செயலாளர்கள் கிருஷ்ணமூர்த்தி, பாபு என்கின்ற பார்த்திபன், அகஸ்டின் தனபால், கே எஸ் பிரபு, ராதாகிருஷ்ணன், இளைஞரணி அமைப்பாளர் கண்ணன், பகுதி பொறுப்புக்குழு உறுப்பினர் மணி, தொண்டரணி பாபு ஆறுமுகம் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம். எடப்பாடி அரசு, எடப்பாடி அரசு.
காவல்துறையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். விடுதலை செய்.
இன்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எதிர்காலம், இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி செயலாளர் எங்கள் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை திருக்குவளையில் வைத்து இந்த எடுபுடி எடப்பாடி அரசின் ஏவல் துறை காவல்துறை கைது பண்ணதை கண்டித்து சாய்பாபா காலனி பகுதி கழகத்தின் சார்பில் மேட்டுப்பாளையம் ரோடு புது பேருந்து நிலையம் முன்பு ரோடு மறியலில் ஈடுபட்டோம். இந்த எடுபுடி அரசின் செயலை வன்மையாக கண்டிக்கிறோம். இன்று மட்டுமல்ல, என்றாவது ஒரு நாள் இந்த எடுபுடி அரசு கட்டாயம் தமிழக மக்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் பதில் சொல்லியே ஆக வேண்டும். உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கைது பண்ணினதை சாய்பாபா காலனி பகுதி கழகத்தின் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம்.